அனைவருக்கும் வணக்கம். இப்போது நம்ம கேஸ் விஷயத்தை பற்றி தொடர்ந்து பேசிக்கிட்டு வந்தோம். கிட்டத்தட்ட ஒரு பதிமூணு நாளாக பேச முடியல. எல்லாம் வந்து ஒரு சூழ்நிலை காரணமாக பேச முடியல. ஆனால் நம்ம ஸ்ரீமதி கேஸ் விஷயமா நிறைய தகவல் உங்ககிட்ட சொல்ல வேண்டியது இருக்குது. நம்ம வந்து கள்ளக்குறிச்சிக்கு போன தகவல் ஒன்று இருக்குது. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா, நான் இதுக்கிடையில் சைபர் கிரைமுக்கு வந்து போய் நேரில் வீடியோலாம் எதுக்காக டெலீட் பண்ணாங்க, என்ன ஏதுன்னு கேட்டுட்டு வந்திருக்கேன். அந்த தகவலும் உங்ககிட்ட சொல்லணும். அப்புறம் அடுத்தது பார்த்தீங்கன்னா, எங்கள் அக்கா வீட்டுக்காரருக்கு வந்து சம்மன் வந்தது, அதனுடைய விவரம் இதெல்லாம் வந்து கண்டிப்பாக ஒவ்வொரு வீடியோவாக தொடர்ந்து போடணுங்க. போடாததுக்கு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே ஆறாம் தேதி தான் வீடியோ போட்டிருந்தேன். அதுக்கப்புறம் அமாவாசை வந்தது. அப்புறம் ஒன்பதாம் தேதி வந்து கள்ளக்குறிச்சி கோர்ட்டுக்கு போனோம். அப்புறம் இடையில வந்து ச கடலூர் சைபர் கிரைமுக்கு போனோம். அப்புறம் சம்மன் அனுப்புனாங்கன்னு அக்கா வீட்டுக்காரர் கூட போனேன். இந்த மாதிரி பல பிரச்சனைகள். எத்தனை பேர் வந்து கால் பண்ணினாங்க. கால் பண்ணி வந்து ஏன் வீடியோ போடலை அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இந்த ஒரு காரணமாக தான் என்னால் வீடியோ போட முடியாத ஒவ்வொரு சூழ்நிலை. ஒவ்வொரு டைமும் வந்து வீடியோ போடாத இருக்கிறதுக்கு ஒரு காரணம் சொல்கிறேன் அப்படிங்கக்குள்ள எனக்கே மனசு வலிக்குது. என்னங்க பண்ணுறது, சூழ்நிலையும் காரணமும் தான் வீடியோ போட முடியல. நம்ம வீடியோ போட்டும் புண்ணியம் இல்லாமல் சைபர் கிரைம் வந்து டெலீட் பண்ணிக்கிட்டு இருக்கு. இதுக்கெல்லாம் வந்து ஒரு முற்றுப்புள்ளி நம்ம வைக்கணும் அப்படின்னா அதையெல்லாம் உங்கள் கையில தான் இருக்கு. நீங்கள் வந்து ஒவ்வொரு வீடியோவும் வந்து அதிக அளவு ஷேர் பண்ணுங்க. நிறைய பேர் பார்க்கணும். மக்கள்கிட்ட ஸ்ரீமதியோட விஷயம் வந்து உலக அளவில் போய் சென்றடையணும். இப்போ முன்னாடிலாம் வந்து நிறைய ஓடுச்சு, இப்பெல்லாம் வந்து வெறும் நாலாயிரம் ஐயாயிரம் இப்படிதான் ஓடுது. இப்படி இருக்கக்குள்ள நம்மளுடைய செய்தி வந்து உலக அளவில் எப்படிங்க போகும்? அதனால நீங்க பார்க்கறது மட்டும் இல்லாம எல்லாருக்கும் நீங்க வீடியோவை வந்து ஷேர் பண்ணுங்க. இதை வந்து தயவு செஞ்சு எல்லாரும் செய்யுங்க. ஒவ்வொருத்தவங்களும் குறைஞ்சபட்சம் ஒரு பத்து பேர்த்துக்கு ஷேர் பண்ணுங்க. வீடியோ பார்த்துட்டு கடந்து போகாதீங்க. இன்னமும் எத்தனை பேர் வந்து நம்ம ஏற்கனவே ரெண்டு வீடியோவில் வந்து நம்மளுடைய ஃபோன் நம்பரை போட்டிருக்கோம். ஆனால் இன்னமும் எத்தனை பேர் வந்து நம்ம ஃபோன் நம்பர் கிடைக்காம தவிக்கிறாங்க. அதனுடைய ஆதங்கத்தையும் வெளிப்படுத்துகிறாங்க. அப்போது நம்ம வீடியோ வந்து எல்லா இடத்துக்கும் போகாமல் இருக்கிறனால தான் எல்லாருக்கும் ஃபோன் நம்பர் கிடைக்கல. இந்த வீடியோவிலையும் என்னுடைய ஃபோன் நம்பரை போடுறேன். நீங்கள் ஃபோன் பண்ணி பேசுறதோட இல்லாமல் உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் தெரிவிக்கலாம். ஸ்ரீமதிக்காக குரல் கொடுக்கணும், உங்களுடைய கருத்தை தெரிவிக்கணும்னு நினைக்கிறவங்க நீங்கள் விருப்பப்பட்டால் நீங்கள் கால் பண்ணக்குள்ள உங்களுடைய ஃபோன் நீங்கள் பேசுகிறத வந்து ரெக்கார்ட் பண்ணி திரும்ப வந்து யூடியூப்பில் வந்து நாங்கள் அப்லோட் பண்ணுறோம். அதுக்கு உங்களுடைய அனுமதி வேணும். அதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஒவ்வொருத்தவங்களும் கால் பண்ணுறதோடு இல்லாமல் ஸ்ரீமதிக்காக குரல் கொடுக்கறதுக்கு பயணிக்கணும். உங்களுடைய முகம் தெரியாமல் நீங்கள் பேசலாம், யா உங்களுடைய கருத்தை வந்து தெரிவிக்கலாம். இதை வந்து நாங்கள் எல்லாருக்கும் வந்து தெரிவிப்போம். உங்கள் பேர் கூட நீங்கள் சொல்லணுன்ற அவசியம் இல்லை. கால் பண்ணி நான் இன்ன ஊர்ல இருந்து பேசுகிறேன் அப்படின்னு சொல்லி ஸ்ரீமதிக்கு நடந்த அநீதிக்கு என்ன உங்களுக்கு தோணுதோ அதை நீங்கள் சொல்லலாம். எல்லாரும் நம்ம ஒன்றிணைஞ்சு பாடுபட்டாதான் புள்ள நீதியை நிலைநாட்டலாம். நம்ம அழுவுறதோட நிறுத்திடக்கூடாதுங்க. புள்ள நீதிக்காக நம்ம அனைவரும் தொடர்ந்து பயணிப்போம். அதோட இல்லை, நம்ம ஃபோன் நம்பர் எல்லா இடத்துக்கும் போறனால கண்டிப்பா உண்மை தெரிஞ்சவங்க யாராவது நமக்கு ஃபோன் பண்றதுக்கான ஒரு வாய்ப்பாகவும் இருக்கும். அதனாலாவது தயவு செஞ்சு வீடியோ ஒவ்வொன்றும் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. அதிக அளவில் ஓடுற அளவுக்கு நீங்க தான் பண்ணணும். இது உங்க கையில தான் இருக்கு. அதனால வீடியோவை பார்த்துட்டு கடந்து போகாம கண்டிப்பா அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்க. இப்போ அடுத்தடுத்த வீடியோவில் நாங்கள் கடலூர் சைபர் கிரைம் போனதையும், அக்கா வீட்டுக்காருக்காக நாங்கள் கடலூர் புலனாய்வுத்துறை கலவர வழக்கில் சம்மன் கொடுத்தாங்க, அதுக்கு போனதும் அடுத்தடுத்த வீடியோவில் போடுறாங்க. இப்போ வந்து பாப்பா ஸ்ரீமதியோட கேஸை மட்டும் இந்த வீடியோவில் போடும். இதில் என்ன நடந்தது அப்படின்னா, நாங்கள் ஒன்பதாம் தேதி வந்து கள்ளக்குறிச்சி போயிருந்தேன். ஒன்பதாம் தேதி கள்ளக்குறிச்சி போய் கோர்ட்டுக்கு போனேன். ஏற்கனவே வந்து நம்மளுடைய கட்டெல்லாம் வந்து விழுப்புரத்துல இருந்து மாத்திட்டதா தகவல் சொல்லியிருந்தாங்க. சரி, இருந்தாலும் நமக்கு சம்மன் வந்தாலும் வரலனாலும் நம்ம முறைப்படி நம்ம தேதியில கள்ளக்குறிச்சி கோர்ட்டுக்கு போகும். ஏன்னா நம்மள வரலன்னு சொல்லிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக நாங்கள் கள்ளக்குறிச்சிக்கு போனோம். அங்கே அந்த கோர்ட்டில் போய் பார்க்கக்குள்ள அவங்க சொன்னாங்க, அங்கே இருந்த ஸ்டாஃபுங்க எல்லாரும் பார்த்துட்டு சொன்னாங்க, அம்மா உங்களுடைய கேஸ் கட்டு வந்து கள்ளக்குறிச்சிக்கு வந்துருச்சுமா, ஆனால் நாங்கள் இன்னும் உங்கள் கேஸ் கட்டு மட்டும் இல்லை, இன்னும் எத்தனையோ அங்கங்கே இருந்தும் நம்மளுடைய கள்ளக்குறிச்சிக்கு சிசிஎம் அமர்வுக்கு வந்திருக்கு. ஒவ்வொரு கேஸ் கட்டுக்கும் இப்போதான் வந்து நாங்கள் நம்பர் போட்டுக்கிட்டு இருக்கிறோம். நம்பர் போட்டு அதுக்கப்புறம் ஒவ்வொருத்தவங்களுக்கும் சம்மன் அனுப்புவோம். சம்மன் வந்த பிறகுதான் நீங்கள் வந்து கோர்ட்டுக்கு வரணும், அண்ணன் நீங்கள் வந்து கோர்ட்டுக்கு வந்து அலைய வேண்டாம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதன் அடிப்படையில் வந்திருக்கிறோம். இப்போ வந்து நம்ம கேஸில் வந்து கடலூர் போலீஸாக இருக்கட்டும், இல்லை கள்ளக்குறிச்சி மாவட்ட போலீஸாக இருக்கட்டும், இப்போ மற்ற எல்லா கேஸ்லையும் மும்முரமாக செயல்படுவாங்க. ஆனால் நம்ம வழக்கு அப்படின்னா மட்டும் கண்ணை மூடிக்கிட்டு தான் இருக்கிறாங்க, கைகளை கட்டிக்கிட்டு தான் வேலை பார்க்குறாங்க. இதுக்கெல்லாம் வந்து யார் உத்தரவு போடுறா? ஸ்ரீமதி வழக்குனா கண்டு கொள்ளாதீங்க, அந்த அம்மா எங்கேயோ போய் அலையட்டும், நீங்க கண்டுக்காம இருங்க அப்படின்னு யாரோ ஒருத்தங்க ஆர்டர் போடுறதன் காரணமாக தான் நம்ம கேஸை கண்டுக்காம கடலூர் மாவட்டத்துல இருக்கக்கூடிய போலீஸ்கள் ஆகட்டும், இல்லை கள்ளக்குறிச்சி மாவட்டத்துல இருக்கக்கூடிய போலீஸ்களும் கண்டுக்காம இருக்கிறாங்க. அதே போல நீதித்துறைக்கே நம்ம போனாலும், இப்ப நம்ம தரப்புல ஒரு டாக்டர் வேணும் அப்படின்னு சொல்லி நீதிமன்றத்துக்கு போனாலும் நம்மளுடைய டாக்டரை தர மறுக்குது நீதிமன்றம். இதுக்கெல்லாம் யார் வந்து உத்தரவு போடுறா, யார் பேச்சின்படி வேலை செய்யறாங்க அப்படின்னு தெரியாம ஒவ்வொரு நாளும் நம்ம தவிச்சுக்கிட்டு இருக்கோம். அப்ப இதுக்கு பின்னாடி எந்த ஒரு கருப்பாடு இருந்து வேலை பார்க்குது அப்படின்னு தெரியல. அதே போல பாத்தீங்கன்னா நம்ம வந்து பதினாலு பேத்துக்கு கால் ரெக்கார்டு வேணும் அப்படின்னு சொல்லி கேட்குறோம். இவங்க வந்து நாட்களை கடத்துறதுக்காக ரெண்டு வருஷம் முடிஞ்சா அந்த டவர் டம்பு வந்து கிடைக்காது, அலைஞ்சு போயிடும் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா முறைப்படி ஒரு நீதித்துறை வந்து இந்த மாதிரி டவர் டம்பை எடுக்கணும் அப்படின்னு புலனாய்வு துறை துறைக்கு ஆர்டர் போட அதிகாரம் இருந்தும் ஆர்டர் போட மாட்டேங்கிறாங்க. இந்த புலனாய்வு துறையே ஃபர்ஸ்ட் சிபிசிஐடி முதல்ல நம்ம சொல்லாமையோ நீதிமன்றம் ஆர்டர் போடாமையோ இந்த டவர் டம்பெல்லாம் எடுத்திருக்கணும். நீதிமன்றம் சொல்லாமலே சிபிசிஐடி புலனாய்வுத்துறை டவர் டம்பை எடுத்திருக்கணும். அவங்க இப்பெல்லாம் வந்து காலம் மாறி போயிடுச்சு இல்லைங்களா? அதுக்கு முன்னாடி எங்கெங்கேயோ போய் என்னென்னவோ விசாரிப்பாங்க. ஆனா இப்பெல்லாம் எடுத்த எடுப்புலயே எங்க வந்து சிசிடிவி கேமரா இருக்கு, கால் ரெக்கார்டு, இதை தான் வந்து ஒவ்வொரு காவல்துறை அதிகாரியும் ஃபர்ஸ்ட் இதா எடுத்து பார்ப்பாங்க. ஆனா நம்ம வழக்கில் மட்டும் இதை ரெண்டையுமே அவங்க கையே வைக்க மாட்டேங்கிறாங்க. ஏன்னா அவங்களுக்கு நல்லாவே தெரியும் இது அப்பட்டமான ஒரு கொலை அப்படின்னு. அதெல்லாம் எடுத்து நம்மளே ரெக்கார்டை கொடுத்துட்டா உண்மை வெளியே வந்துடும், நம்ம மறைக்கிறதுக்காக தானே வேலை செய்யறோம் அப்படின்னு வேலை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அதாவது நீதிமன்றம் உத்தரவு போட்டு தான் எடுக்கணும் அப்படிங்கிறது கிடையவே கிடையாது. அவங்களுக்கா நல்லா தெரியும். ஆனா தெரிஞ்சு செயல்படாம இருக்கிறாங்க. இது வரைக்கும் அவங்களும் டவர் டம்பு எடுக்கல. ரெண்டு வருஷத்துக்கு அப்புறம் அலைஞ்சிரும், எந்த ஒரு இதுவும் இருக்காதுன்னு சொல்றாங்க. அதுக்காக தான் வந்து நாள் கடத்திட்டு இருக்குது. ஆனா இப்போ அந்த சிபிசிஐடியும் இது வரைக்கும் எடுக்கல. நம்ம விழுப்புரம் நீதிமன்றத்திலையும் நம்ம எத்தனையோ தடவை வந்து இங்க பதினாலு பேர்த்துக்கு டவர் டம்பு வேணும் வேணும்னு சொல்லி கேட்டையும் எந்த ஒரு ஆர்டரும் போடல. ஆனா கேஸ் கட்டு இப்ப மாறி இருக்குது. கள்ளக்குறிச்சி கோர்ட்டு வந்து நமக்கு என்ன பண்ணும் அப்படிங்கிறது இப்ப கேள்விக்குறியா இருந்துகிட்டு இருக்கு. நமக்கு கூடிய விரைவில் சம்மன் அனுப்புவாங்களா, நம்மளை சீக்கிரமா கூப்பிடுவாங்களா? நம் வர அதாவது ஏழாவது மாசம்னு கூட சொல்லவே கூடாதுங்க. ஏழாவது மாசம் வந்து பாத்தீங்கன்னா பன்னெண்டாம் தேதி தான். அப்போ பதினோராம் தேதி பன்னெண்டாம் தேதி எல்லாம் வந்து அவனுக்கு டவர் டம்பு எடுக்கணும் அப்படின்னா இப்போ ஜூன் முப்பதுக்குள்ளார நமக்கு ஏதாவது ஒரு வழி பிறக்குமா? கள்ளக்குறிச்சி கோர்ட்டு நமக்கு அதுக்குள்ளார சம்மன் அனுப்புவாங்களா? அந்த சம்மன் அனுப்பப்பட்டு நம்மளை தேதியிட்டு கூப்பிடக்குள்ள ஆர்டர் போடுவாங்களா புலனாய்வு துறைக்கு? ஏன்பா இது வரைக்கும் நீ எடுக்காம இருக்கிற, நீ செஞ்சது முட்டாள்தனம், இந்த கேஸ்ல வந்து டவர் டம்பு முக்கியமாச்சு, இதை ஏன் நீ எடுக்காம இருக்கிற, இதை எடுத்தே தீரணும் அப்படின்னு சொல்லி கள்ளக்குறிச்சி கோர்ட்டு சிபிசிஐடிக்கு உத்தரவு போடுமா அப்படின்னு நம்ம காத்து கிடக்குறோம். கண்டிப்பா பொறுத்திருந்து பார்க்கணும். நம்ம கிட்ட இருக்கக்கூடிய ஒரே ஒரு ரெக்கார்டு, ஒரு ஆதாரம் அப்படின்னா அந்த டவர் டம்பு மட்டும்தாங்க. அவன் யார்கிட்ட பேசினா என்ன பண்ணணும் அப்படிங்கிறதுக்கு. ஆனா நம்ம கலெக்டரோ இல்லை மற்ற இருக்கக்கூடிய எல்லா அதிகாரிகளும் சேர்ந்து அரசியல்வாதிகளும் சேர்ந்து அந்த பள்ளிக்கூடத்துல இருந்த தடயத்தை பூரா அழைச்சிட்டாங்க. இல்லைன்னா எப்போவே வந்து இந்த கேஸ் முடிஞ்சிருக்கும், உண்மைத்தன்மை வெளியே தெரிஞ்சிருக்கும். இதுக்கு நம்ம காவல்துறையும் துணை போய் தான் அங்கே பள்ளிக்கூடத்துல இருந்த தடயத்தை மட்டும் அழைக்காம ரோட்ல இருக்கக்கூடிய எல்லா சிசிடிவி ஃபுட்டேஜும் அழைச்சி வச்சிருச்சு. ஆனால் அதுக்கப்புறமும் நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய ஒரே ஆதாரம் இந்த டவர் டம்பு தான். இதன் மூலம் தான் நம்மளால நிரூபிக்க முடியும் அப்படின்ற ஒரு நிலைமை இருந்துகிட்டு இருக்கு. இதுவும் தருவாங்களா, இல்லை டாக்டரை தர மறுத்த மாதிரி இதை தர மறுப்பாங்களா என்னன்னு தெரியல. இப்ப டாக்டரை கொடுத்துருந்தாலும் அங்க தடயம் அழைச்சிருந்தா கூட, பள்ளிக்கூடத்துல வந்து தடயங்கள் அழைக்கப்பட்டிருந்தாலும் டாக்டர் கொடுத்துருந்தாங்கன்னா என்னைக்கே உண்மைத்தன்மை வெளியே வந்திருக்கும். என்ன ஏதுன்னு நம்ம டாக்டர் தரப்பு வந்தவர் புட்டு புட்டு வச்சிருப்பாரு. ஆனா உண்மைத்தன்மை வெளியே வரக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் நூறு சதவீதம் வேலை பார்த்து நம்மளுடைய டாக்டரை மறுத்தாங்க. அப்போ உங்க மேலெல்லாம் உண்மைகள் இருக்கு, எந்த ஒரு தவறும் நீங்க செய்யலைன்னா அங்கங்கேயும் எதுக்காக முட்டுக்கட்டை போடுறீங்க, அங்கங்கேயும் எதுக்காக தரத்துக்கு மறுக்கிறீங்க, அங்க கேட்கக்கூடிய எல்லா தகவலையும் நீங்க தரத்துக்கு எதுக்காக மறுக்கிறீங்க, தந்துக்கிட்டு போய்கிட்டே இருக்கலாம் இல்லையா? அப்போ நீங்க எப்ப எல்லா தகவலையும் தர மறுக்கிறீங்களோ அன்னைக்கே உலகத்துக்கு மக்களுக்கே தெரியும் நீங்க தான் வந்து கொலை பண்ணுனது உறுதி அப்படிங்கிறது. ஆனா நம்ம சட்டத்துக்கு முன்னால சாட்சி முக்கியம் முக்கியன்றாங்க. சாட்சியே அழைச்சிட்டு சாட்சி சாட்சின்னா எங்க போறதுன்னு தெரியல. இப்ப நம்ம கேட்கக்கூடிய தகவலையும் தர மாட்டேங்கிறாங்க. ஆனா சாட்சி கொடு சாட்சி கொடு அப்படிங்கிறாங்க. இது எந்த வகையில நியாயம் அப்படின்னு தெரியல. கண்டிப்பா வந்து நம்ம கள்ளக்குறிச்சி கோர்ட்டுக்கு எப்ப நமக்கு சம்மன் அனுப்புவாங்க, நமக்கான உத்தரவு போடுவாங்களா, இல்ல டாக்டரை மறுத்த மாதிரி இந்த டவர் டம்புக்கும் மறுக்கப்படுமா என்னன்னு ஒரு கேள்விக்குறியா இருந்துகிட்டு இருக்குங்க. கண்டிப்பா இதுவும் என்ன நடக்குது அப்படிங்கிறது கூடிய விரைவில் நமக்கு தெரிஞ்சிருங்க. பொறுத்திருந்து பார்ப்போம். நீதிக்கான பயணத்துல விடாமுயற்சியா பயணிச்சுக்கிட்டே இருப்போங்க. தயவு செஞ்சு இந்த வீடியோவை அதிக அளவுல எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. அதுக்கு அடுத்ததா பார்த்தீங்கன்னா இந்த நம்பருக்கு கால் பண்ணக்கூடியவங்க உங்களுடைய அனுமதியின் பெயர்ல நீங்க பண்ணக்கூடிய காலை நாங்கள் ரெக்கார்ட் பண்ணி வச்சு உங்களுடைய கருத்துக்களை நீங்க வெளியே சொல்லுங்க அப்படின்னா உங்களுக்கு தெரிஞ்ச கருத்துக்களையும் ஸ்ரீமதிக்கு நடந்த கொடுமைகளையும் நீங்க மக்களுக்கு உங்க சார்பில் தெரிவிக்கலாம். நீங்களும் உங்களுடைய கருத்துக்களை உங்களுடைய சார்பில் உங்க முகம் காமிக்க சொன்னாலும் காமிக்கிறோம். எங் உங்களுடைய முகத்தை காமிக்காமையே உங்களுடைய குரலை மட்டும் போடு அப்படின்னு சொன்னாலும் போடுறோம். தயவு செஞ்சு எல்லாரும் குரல் கொடுக்க வாங்க, துணிஞ்சு பேசுங்க, யாருக்கும் பயப்பட வேண்டாம். நம்ம வந்து ஒரு தவறான வழியில போகல, நம்ம பிள்ளைக்கான நீதிக்கான பயணத்துல பயணிச்சுட்டு இருக்கிறோம். கண்டிப்பா எல்லாரும் ஒத்துழைச்சி குரல் கொடுங்க. எல்லாரும் ஒன்று சேர்ந்து பயணிப்போங்க. நீதிக்கான பயணத்துல நம்ம விடாமுயற்சியா பயணிச்சுக்கிட்டே இருப்போங்க. கண்டிப்பா தர்மம் வெல்லும், நீதி ஜெயிக்குங்க.
நன்றி, வணக்கம்.